சமித்துகளால் ஹோமம் செய்ய வேண்டும். நமக்கு சூன்யம் வைத்தவருடைய பிரதிமையை மூத்திரத்தினாலும் இரத்தத்தினாலும் புழுதியினாலும் சாம்பலாலும் புத்து மண்ணாலும் எழுத வேண்டும். இரும்பினால் ஆகிய கரண்டி போன்ற ஹோம பாத்திரத்தினால் கருப்பு ஆட்டின் இரத்தத்தை கொண்டு விஷம் அழுக்குள்ள எண்ணெய் முதலியவைகளை கலந்து தெற்கு முகமாக நின்று இடது கையினால் நின்று கொண்டே ஹோமம் செய்ய வேண்டும். இதனால் பகைவனால் நமக்கு ஏற்பட்ட ஆபிச்சாரமும் அகன்று பகைவனும் அழிவான். இத்தகைய அநேக காரியங்களை இங்கு கூறி இவைகளை நாம் சமயம் நேர்ந்தாலும் கூட செய்யக்கூடாது. விதி வழுவாமல் சூரிய உபாசனை செய்து வந்தால் பகைவர் செய்யும் ஆபிச்சாரம் நம்மிடம் வராது. நாமும் பகைவனுக்கு இதை செய்யக்கூடாது என்கிறது புராணம். நாளைய நிகழ்வில் பொதுவான சில விதிகள் குறி.